சரித்திரத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை நன்றாக எடுத்து காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதிலே எம்பார் பண்ணின உயர்ந்த கைங்கரியங்கள் அதெல்லாம் ரொம்ப அழகாக, நல்ல ஒரு பார்ப்பதற்கே அழகாக இருக்கக்கூடிய படங்கள், நல்ல வண்ண எழுத்துக்கள், ரொம்ப அழகாக இந்த படமான தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் இதை தங்களுடைய கிரகங்களிலே நல்ல தெரியும்படிக்கு மாட்டி வைத்துக் கொள்ளலாம். அவ்வப்பொழுது எம்பாருடைய பெருமைகளை, அவருடைய கைங்கரியங்களை நாம் நினைத்து பார்ப்பதற்கு இது மிகவும் உபயோகமாக இருக்கும். இதை இப்பொழுது நம்முடைய சுவாமியானவர் வெளியிடுவார். பெரிய நம்பி சுவாமி முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார். பெரிய நம்பி சுவாமி, பெரிய நம்பி சுவாமி ஸ்ரீ பத்ரிநாராயண சுவாமிக்கு அதை அளிப்பார். அவர் அப்படியே அவர் கொடுக்கட்டும். அடுத்ததாக பத்ரிநாராயண சுவாமி ராஜகோபாலன் சுவாமிக்கு அதை அடியேன் கொண்டு
இப்பொழுது சுவாமிகள் கையால சாரதி சுவாமிகள் பெற்றுக்கொள்ளட்டும். அப்படி இந்த படம் அனைவருக்குமே கொடுக்கப்படும். போகும்போது அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது சுவாமிகளுடைய மங்களாசாசனங்கள் நிறைய இருக்கின்றன. சுவாமிகள் இப்பொழுது மங்களாசாசனம் செய்வார்கள்.
இந்த வண்ணப்படத்தை தயாரித்தவர் மதனகோபால் சுவாமி. அவர் மதுரையிலே இருக்கக்கூடியவர், நல்ல ஓவியர், நன்றாக விஷயங்களை கிரகித்து நன்றாக அதை தொகுத்து கொடுக்கக்கூடியவர். முன்பே இதை போல தத்துவத்திரயமெல்லாம் போட்டபோது கூட அவர் தான் அதை பண்ணி கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் நல்ல இந்த கைங்கரியத்தை நன்றாக பண்ணக்கூடியவர். அவருக்கும் நம்முடைய கிருதஜதை உரித்தார். அடுத்ததாக கிரந்த வெளியீடு. அடுத்ததாக எம்பார் வைபவம் என்கிற ஒரு சிறிய கிரந்தம் நம்முடைய கோயில்.org மூலமாக இது தொகுக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. நம்முடைய கிரந்தங்களை வெளியிடும் பொழுதே எப்பொழுதுமே அடியனுக்கு வாசுதேவன் சுவாமியுடைய தகப்பனார் செய்னூர்பேட்டை சீனிவாச சுவாமி, அவருக்கு கிரந்தங்கள்னா மிகவும் பிடிக்கும். அதை பிடிக்கும்னா எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, தான் அதை வாங்கி படிக்கிறது, அதை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு விஷயங்களை சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது மட்டும் இல்லாமல் இந்த கிரந்தங்களை நிறைய போட்டு மற்றவர்களுக்கு இலவசமாக கொடுப்பதுங்கிற ஒரு பெரிய ஒரு குணம் அவருக்கு எப்பொழுதுமே உண்டு. முதன் முதலிலே நாங்கள் 2017 தான் கிரந்தங்களை புத்தகமாக பதிப்பித்து வெளியிட்டோம். அது வரைக்கும் எல்லாம் இ புக்ஸாக பிடிஎஃபாக வச்சுட்டு இருந்தோம். நிறைய கிரந்தங்கள் போட்டிருந்தோம். ஆனால் நிறைய பேர் கேட்டார்கள், இதெல்லாம் பதிப்பித்து வெளியிலே கொடுத்தார், நிறைய நிறைய பேருக்கு பிரயோஜனமாகுமே என்று கேட்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் 2017 எம்பெருமானாருடைய 1000வது திருநட்சத்திர மகோத்சவத்தின் போது தான் கிரந்தங்களை வெளியிட தொடங்கினோம். அது வெளியிட்ட ஒரு 2-3 மாதங்களிலேயே நம்முடைய சைனூர்பேட்டை சீனிவாச சுவாமி இதை பார்த்துட்டு இது போல் நிறைய கிரந்தங்கள் நிறைய போட்டு கொடுக்கணும் என்று சொல்லி அவர் நம்முடைய கிரந்தங்களை எடுத்து பல கிரந்தங்களை பல நூற்றுக்கணக்கான காப்பிகள் போட்டு நிறைய பேருக்கு அதை இலவசமாக கொடுத்து நன்றாக அதை பிரச்சாரம் பண்ணுவதற்கு அவர் தான் முதல்ல வித்திட்டவர். நாங்கள் முதல்ல தொடங்கினாலும் அதை பெருக்கினது அவருடைய அந்த ஒரு நல்ல உள்ளம்தான். அதனால் அவர் எப்பொழுதுமே அதை ஞாபகம் வச்சுப்பேன் அடியேன். இந்த எம்பார் வைபவம் என்ற கிரந்தம் நம்முடைய பதிப்புகளில் கிட்டத்தட்ட ஒரு 200வது பதிப்பு. அத்தனை கிரந்தங்கள் வந்திருக்கு இது வரைக்கும். பல மொழிகளில், தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் 5 மொழிகளிலே கிரந்தங்கள் பதிப்பித்து வருகிறோம். அதில் இப்போ இந்த எம்பாருடைய 1000வது வருஷத்துக்காக எம்பார் வைபவம் இதை தொகுத்திருக்கிறோம். இதில் எம்பாருடைய சரித்திரம் இருக்குது. அவருடைய